திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த ஆம் தெய்வத்தின் மேல் தெய்வம் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாடியம்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார், தம்பிரானுடைய தோழர்
நம்பி ஆரூரர்.
நம்பி ஆரூரர். நமக்கு பொன்னும் பொருளும் பெறுவதற்கான பா பாடல்களையே அள்ளி வாரி வழங்கியிருக்காரு. சிவபெருமான் கிட்ட உன்னை விட்டால் எனக்கு வேறு யார் இருக்கிறாங்க, எனக்கு எல்லாம் நீங்கள் தான், நான் கேட்குறதெல்லாம் கொடுக்கணும், என்னால் சும்மா அந்த சாப்பாடெலாம் சாப்பிட முடியாது, நெய் விரவு கறி சோறுலாம் வேணும்.
பாட்டு அர்ச்சனை பாட்டு நீதான்
கறி சோறுன்னா காய்கறி, தப்பாக நினச்சிக்காதீங்க. பட்டு அங்கவஸ்திரம் வேணும், சென்ட்டு வேணும், இப்படிலாம் இருந்தால் நான் போட்டுக்குவேன், அதெல்லாம் நீங்கள் தான் தரணும் தாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட எல்லாம் வாங்கினவர்.
சென்ட்டு வேணும், பட்டு துணி தான் போடணும்
எல்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும், கோயிலுக்கு போனால் சும்மா போகாதீங்க, இந்த பாடலில் ஒரு பாடலை பாடுங்க அப்படின்ட்டு நம்மளுக்கு அருமையாக கொடுத்துருக்காரு. இந்த பாடலை எல்லாம் பாடி சிவபெருமானை மகிழ்விக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஆஹா, சுந்தரர் பாட்டை யாரோ பாடுறாங்களே, யாருன்னு பார்ப்பார். இந்த பாஸ்வேர்டோடு போனோம்னா இதெல்லாம் தான் பாஸ்வேர்டு.
அப்படின்னு கேட்பாரு.
இறைவனை அடையிறதுக்கான சீக்கிரமாக அவருக்கு நம்மளோட கோரிக்கையை நிறைவேற்றணும்னா இதெல்லாம் தான் பாஸ்வேர்டு.
பாஸ்வேர்டு
நம்ம திரு அக்கேசி சுந்தரமூர்த்தி நாயனார் ஏழாம் திருமுறை என்ன பாடியிருக்காருன்னு பார்க்கலாம்.
ஓகே.
நம்மளுக்காக என்ன கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னை என் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை, இன்ன தன்மையன்று அறிவொன்னா எம்மானை, எலிவந்த பிரானை, அன்னம் வைகும் வயல் பழனத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமே. கட்டமும் பிணியும் களைவானை, காலச்சீரிய காலுடையானை, விட்ட வேட்கை வெண்ணோய் களைவானை, விட்ட வேட்கை வெண்ணோய் களைவானை, விரவினால் விடுதற்கு அரியானை. பட்ட வார்த்தை பட நின்ற வார்த்தை வாராமே தவிர பணிப்பானை. அட்டமூர்த்தியை மட்டு அவிழ் சோலை ஆரூரானை மறக்கலுமாமே. கார்குன்ற மழையாய் பொழிவானை கலைக்கு எல்லாம் பொருளாய் உடன் கூடி பார்க்கின்ற உயிர்க்கு பரிந்தானை.
மறந்தானே.
பகலும் கங்குலுமாகி நின்றானை. ஓர்க்கின்ற செவியை சுவைதன்னை உணரும் நாவினை காண்கின்ற கண்ணை ஆர்க்கின்ற கடலை மலை தன்னை ஆரூரானை மறக்கலுமாமே. செத்த போதினில் முன்னின்று நம்மை சிலர்கள் கூடி சிரிப்பதின் முன்னம் வைத்த சிந்தை உண்டே மனம் உண்டே மதி உண்டே விதியின் பயன் உண்டே. முத்தன் எங்கள் பிரான் என்று வானோர் தொழ நின்ற திமிழ் ஏறு உடையானை அத்தன் எந்தை பிரான் எம்பிரானை ஆரூரானை மறக்கலுமாமே. செறிவு உண்டேல் மனத்தால் தெளிவு உண்டேல் தேற்றத்தால் வரும் சிக்கனவு உண்டேல் மறிவு உண்டேல் மறுமை பிறப்புண்டேல் வாழ்நாள் மேல் செல்லும் வஞ்சனை உண்டேல். பொறிவண்டு யாழ் செய்யும் பொன்மலர் கொன்றை பொன் போலும் சடைமேல் புனைந்தானை அறிவு உண்டே
உயிருண்டே
உடலத்து உயிர் உண்டே ஆரூரானை மறக்கலுமாமே. பொல்லல் இவ்வுடலை பொருள் என்று பொருளும் சுற்றமும் போகமும் ஆகி மெல்ல நின்றவர் செய்வன எல்லாம் வாராமே தவிர்க்கும் விதியானை. வள்ளல் எந்தமக்கு துணை என்று வள்ளல் எம் தமக்கே துணை என்று நாள் நாளும் அமரர் தொழுது ஏத்தும் அல்லல் அம் கழனி பழனத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமே. கரியானை உரி கொண்ட கையானை கண்ணின் மேல் ஒரு கண் உடையானை வரியானை வருத்தம் கலைவானை மறையானை குறை மாமதி சூடர்க்கு உரியானை உலகத்து உயிர்க்கு எல்லாம் ஒளியானை உகந்து உள்கி நன்னாதார்க்கு அரியானை அடியேற்கு எளியானை ஆரூரானை மறக்கலுமாமே.
பரியானை யானை மாமதி சுடர் சூடர்க்கு உரியானை உலக உலகத்து உரியானை உகந்து உல்கி நன்னார்க்கு அரியானை அடியர் எரியானை ஆரூரானை கலுமாமே.
வாளா நின்று தொழும் அடியார்கள் வான் ஆளப் பெரும் வார்த்தையை கேட்டும் நாள் நாளும் மலர் இட்டு வணங்கார் நம்மை ஆள்கின்ற தன்மையை ஓரார்.
யார்க்கு வானார் இட்டு வணங்கார் நம்மை ஆள்கின்ற தம்மை ஓரார்.
கேளா நான் கிடந்தே உழைகின்றேன் கிளைக்கு எலாம் துணையாம் எனக் கருதி ஆளாவான் பலர் முன்பு அழைக்கின்றேன் ஆரூரானை மறக்கலுமாமே.
ஏழாம் கிடந்த இருக்கின்றேன் இலக்கெலாம் துணை கருதி ஆளாவான் பல முன்பழகு மறக்கலாமே.
விடக்கையே பெருகிப் பல நாளும் வேட்கையால் பட்ட வேதனை தன்னை கடக்கிலே நெறி காணவும் மாட்டேன். கண் குழிந்து இறப்பார் கையில் ஒன்றும் இடக்கிலேன் பறவை திரை கங்கை சடையானை உமையாளை ஓர் பாகத்து அடக்கினானை அந்தாமரை பொய்கை ஆரூரானை மறக்கலுமாமே. ஒட்டி ஆட்கொண்டு போய் ஒளி ஒளித்திட்ட உச்சி போதனை நச்சரவு ஆர்த்த பட்டியை பகலை இருள் தன்னை பாவிப்பார் மனத்து ஊறும் அத்தேனை கட்டியை கரும்பின் தெளிதன்னை காதலால் கடல் சூர்த்தடிந்திட்ட செட்டி அப்பனை பட்டனை செல்வ ஆரூரானை மறக்கலுமாமே.
கடல் கூத்தடித்திட்ட செட்டியானை பட்டனை செல்வாரோனை மறக்கலாமா?
ஓர் ஊர் என்று உலகங்களுக்கு எல்லாம் உரைக்கலாம் பொருளாய் உடன் கூடி கார் ஊரும் கமழ் கொன்றை நன்மாலை முடியன் காரிகை காரணமாக
நன்மாலை ஒன்றை முடியன் காரிகை அரி
ஆரூரை மரத்தற்கு அரியானை அம்மான் தன் திருப்பேர் கொண்ட தொண்டன் ஆரூரன் அடிநாய் உரை வல்லார் அமரலோகத்து இருப்பவர் தாமே.
அம்மானை பேர் கொண்ட
ஆரூரன் அடிநாய் உரை வல்லார் அமரலோகத்து இருப்பவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாடலை பார்த்தீங்களா?
ஆரூரர்
எவ்வளோ அருமையான பாடல் கொடுத்துருக்காரு பாருங்க. எவ்வளோ என்ன சொல்கிறது, எந்த பாட்டை நம்ம விளக்குறது, எல்லாம் அவ்வளோ அருமையான பாடல்கள். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்ன என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிவொன்னா எம்மான எலி வந்த பிரானை அன்னம் வைகும் வயல் பழனத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமே. அவர் என்ன தன்மைன்னு சொல்ல முடியுமா? கருப்பாக இருப்பார், சிவப்பாக இருப்பார், குள்ளமாக இருப்பார், உயரமாக இருப்பார்னு என்ன எப்படி இருப்பாருன்னு சொல்ல முடியுமா? ஒன்றும் சொல்ல முடியாது. அவ்வளோ அருமையான அவரை நான் மறப்பனா? நான் மறக்க மாட்டேன். ஒவ்வொரு பாடலும் அப்படி கொடுத்துருக்காரு. இதில் முக்கியமாக ஒன் ஒன்று மட்டும் நம்ம பார்க்கலாம். நிறைய, ஏன்னா பதினோரு பாட்டும் பெரிய பாட்டு. பொள்ளல் இவ்வுள் இவ்வுடலை பொருள் என்று பொருளும் சுற்றமும் போகமும் ஆகி மெல்ல நின்றவர் செய்வனையெல்லாம். நம்ம இறந்த பிறகு என்ன பண்ணுவாங்க? எல்லாம் சொந்தங்கள்லாம் கூடி எடுத்து போய் அடக்கம் பண்ணுவாங்க. எனக்கு அந்த மாதிரியான வேலையெல்லாம் வச்சிடாதீங்க. செய்வன எல்லாம் வாராமே தவிர்க்கும் விதியானை வள்ளல் எம் தமக்கு துணை என்று நாள் நாளும் அமரர் தொழுதேத்தும் அல்லல் அம் கழனி பழனத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமே.
நமக்கு துணை என்று
உன் ஊர் பேர் கொண்ட ஆரூரன் அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக சொல்கிறார். ஆரூரன் அடி நாய் உரை வல்லார் அமரலோகத்து இருப்பாரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல்கள் எல்லாம் அவ்வளோ ஒரு அருமையான பாடல்கள். இதில் அவ்வளோ பொக்கிஷம் இருக்குது. தமிழை படிக்கிறதுக்கு நமக்கு என்னங்க, கேளுங்க. இதை கேட்க கேட்க நம்மளுடைய ஆயுள் பலம், ஆரோக்கிய பலம், எப்படி ஒரு நோய் எப்படி குணமாகணும்னு சொல்லியிருக்கிறார் பாருங்க.
விடக்கையே பெருகி பல நாளும் வேட்கையால் பட்ட வேதனை தன்னை கடக்கிலேன் நெறி காணவும் மாட்டேன் கண் குழிந்து இறப்பார் கையில் ஒன்றும் இடக்கிலேன் பறவை திரை கங்கை சடையானை உமையாளை ஓர் பாகத்து அடக்கினானை அந்தாமரை பொய்கை ஆரூரானை மறக்கலும் ஆமே.
வேதனை தன்னை கடக்கிலேன் நெறி காணவும் மாட்டேன். கண் குழிந்திருந்த வாழ்க்கையில் ஒன்றும் இழக்கிலேன். யானை கங்கையான ஆரானை மறக்கலும் ஆமே.
எவ்வளோ ஒரு அழுத்தம் திருத்தமான வரிகளை பாருங்க. ரெண்டாவது பாடல் இது, முதல்லே சொல்லாமல் வந்துட்டேன். கட்டமும் பிணியும் களைவானை, கட்டமும் பிணியும் களைவானை காலார் சீரிய கால் உடையானை விட்ட வேட்கை வெண்ணோய் களைவானை.
கட்டமும் பிணியும் களைவானை காலுடையானை வேட்கை வெண்ணோய் களைவானை.
என்னென்ன நோயெல்லாம் வருது, விட்டை வேட்கை நோய் வெண்ணோய் களைவானை விரவினால் விடுவதற் விடுதற்கு அரியானை.
நோயெல்லாம் இருக்கு, எல்லாம் அரிய அரிய
பட்ட வார்த்தை சொல்லு, நம்மளை எவ்வளோ பேர் திட்டுறாங்க. பட்ட வார்த்தை பட நின்ற வார்த்தை வாராமே தவிர பணிப்பானை அட்ட மூர்த்தியை மட்டு அவிழ் சோலை ஆரூரானை மறக்கலும் ஆமே. இந்த ஆரூரானை மறக்கலாமா? மறக்கவே முடியாது. நான் எப்படி மறப்பேன்? அவரை தவிர நான் வேறு யாரையும் நினைக்க மாட்டேன். அந்த ஆரூரான் தான் எனக்கு அப்படின்னு சொல்லி அருமையான தூய தமிழ் அழகாக எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. இதையெல்லாம் பாடுங்க. சிவபெருமானுடைய திருவருள், அந்த ஆரூரானுடைய திருவருள் நம்மளுக்கு கிடைக்கும். இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஏன்னா இது என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். தேவகி பாலசுப்ரமணியம்னு அதில் பேர், பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் திருச்சிற்ற.
திருச்சிற்றம்பலம்.